இதை வைத்து வந்து பல செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு அது அப்படி, இவருக்கு இப்படி. சில டாக்டர்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில சேனல்ஸில் ஐசியூவில் ஒன்றாவது மாடியில் இருக்கிறார், அங்கே யாருமே இல்லை, கண்காணிப்பில் இருக்கார், ஐசிசியூவில் இருக்காருன்னு பயங்கரமாக போட்டாங்க. படப்பிடிப்பில் கொஞ்சம் நான் சண்டை காட்சிகளை கொஞ்சம் டார்ஸாக இருந்தார் rajinikanth அவர்களே, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணார், அதனால கொஞ்சம் அவருக்கு உடம்புல சரியில்லாமல் போச்சு அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஏன் லோகேஷ் கனகராஜ் இதெல்லாம் வந்து பார்க்கல, இவ்வளோ பெரிய ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறீங்க, அவ்வளோ நீங்கள் அவர் வயசானவரை வச்சு படம் பண்ணுறீங்க, இதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கலன்னு ரசிகர்கள் கொதிக்கிறாங்க, கொந்தளிக்கிறாங்க. அவங்க கேட்கறது நியாயமான விஷயம் தான். ஆக்டிவாக இருக்கிறாரு, மூணு படம் பண்ணிட்டு இருக்காரு, ஈவினிங் கூட ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக இருந்தவர் திடீர்னு இப்படி ஒரு செய்தி, அப்புறம் நைட்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நைட்டில் அட்மிட் பண்ணாலே ஒரு பெரிய பயமாக இருக்குது. இல்லை, இன்னைக்கு விஜய் என்ன பேசினாலும் அரசியல் தானே. நீங்கள் அதை எப்படி தவிர்த்துட்டு பார்ப்பீங்க? இன்னைக்கு விஜய் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆயிட்டாரு, எல்லா தரப்பு ஆட்களும் அவர் வேணும்னு நினைக்கிறார். இவங்க விஜய்க்கு ஈக்குவலாகவே நினைச்சிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்து இன்னைக்கு ஒரு உயரத்தில் நிற்கிறார். அப்ப அவர்களுக்கு வந்து அந்த இவருடைய அந்த சாதனை, இவருடைய முயற்சி, இவருடைய அந்த இதெல்லாம் ஒன்றும் புரியலை.
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு பத்திரிகையாளர் Subair அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
rajinikanth அவர்களுடைய உடல்நிலை மோசமாயிருச்சு அப்படின்றதுனால நேற்று மருத்துவமனையில் அவர் அனுமதிக்கப்பட்டிருக்கார். அதற்கு பின்னணியில நிறைய விஷயங்கள் லோகேஷ் கனகராஜை வச்சு அவர் கடைசி காலத்துல பயங்கரமான ஸ்டண்ட்டை கொடுத்துட்டார், அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக rajinikanth சாருக்கு நடந்தது என்ன, இப்போ எப்படி இருக்கார்?
அது கூலி படத்தின் படப்பிடிப்பு வைசாக்கில் நடந்திருக்கு. அது படப்பிடிப்பில் கலந்துருக்கிறாரு. அது ஒரு ரெயின் எஃபெக்ட், மழையில் ஃபைட் சீன் எடுத்திருக்கிறாங்க. அதில் கொஞ்சம் லைட்டாக ஃபீவர் மாதிரி இருந்திருக்கு. அதனால் ஷூட்டிங் கேன்சல் பண்ணிட்டு சென்னைக்கு வந்துட்டார். சென்னைக்கு வந்து வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறாரு. அன்னைக்கு ஈவினிங் வந்து ஏவிஎம்மில் எஸ்பி முத்துராமன் சார் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அதுக்கு போகிறார். இவரே போகிறாரு, பார்க்குறாரு. அன்றைக்கி அந்த ஃபோட்டோஸ்லாம் கூட வந்துச்சு. எல்லாம் பண்ணிட்டு வந்தால் அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்த பிறகு லைட்டாக வந்து ஜஸ்ட் பெயின் இருக்கிற மாதிரி இருக்குது, லைட்டாக வலி இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் கொஞ்ச நாள் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு போல். அப்புறம் ஒம்பது மணிக்கு மேலே வீட்டில் இருக்க ஆட்கள் எல்லாம் சேர்ந்து அப்போலோவில் கூட்டு போய் பார்த்தோன்னே ஒரு லைட்டாக வந்து ஏதாவது பிளாக் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு, ஹா ஹார்ட் பக்கத்தில் ஏதாவது அந்த போகிற அந்த இதில் பிளாக் இருக்குது, அப்புறம் வகுத்துலேயும் டைஜஷன் ஆகாமல் ஒரு ப்ராப்ளமாக இருந்திருக்கு அப்படின்ற ரெண்டையும் செக் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்புறம் ஆஞ்சியோ பண்ணியிருக்கிறாங்க. நைட்டேவும் ஆஞ்சியோ பண்ணிவிட்டு அப்புறம் ஆஞ்சியோ எல்லாம் உள்ள அந்த எண்டோஸ்கோபி போட்டு அதில் ஒரு ஸ்டன் மாதிரி வச்சுருக்காங்க. அதெல்லாம் அப்போலோ அறிக்கை கொடுத்த ரிப்போர்ட் தான். அது மாதிரி வச்சுட்டு அவர் நார்மல் ஆகிட்டார். அது வந்து கத்தி ரத்தம்லாம் கிடையாது. உள்ள இது இது எண்டோஸ்கோபி போட்டு அதில் வச்சு அதை பஸ்ட் பண்ணிவிட்டு உள்ளே ஒரு ஸ்டன் மாதிரி வச்சுருவாங்க. அது என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு நாற்பது நாள் அறுபது நாள் கழிச்சு திருப்பி அதே மாதிரி எடுத்துருவாங்க. அதை அந்த ஸ்டண்டை எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு இது பண்ணியிருக்கிறாங்க. பண்ணி முடித்த பிறகு நார்மல் ஆகிட்டார், நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டார், கேஷுவல் ஆகிட்டார். இதுதான் நடந்த விஷயம். ஒரு மூணு நாலு நாள் வந்து ரெஸ்ட் எடுங்க ஹாஸ்பிட்டலில், மூணாவது நாளுக்கு பிறகு டிஸ்சார்ஜ் பண்ணிக்கலாம், ஒரு மாதம் ஷூட்டிங் போகாதீங்க, வீட்டில் ரெஸ்ட் எடுங்கன்னு டாக்டர் அட்வைஸ் கொடுத்துருக்காங்க. இதுதான் நடந்தது. இதை வைத்து வந்து பல செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. அவருக்கு அது அப்படி, இவருக்கு இப்படி. சில டாக்டர்ஸ் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சில சேனல்ஸில் ஐசியூவில் ஒன்றாவது மாடியில் இருக்கிறார், அங்கே யாருமே இல்லை, கண்காணிப்பில் இருக்கார், ஐசிசியூவில் இருக்காருன்னு பயங்கரமாக போட்டாங்க. நடந்த விஷயம் இதுதான். அப்போலோ கொடுத்த ரிப்போர்ட்டும் அதுதான்.
ஓகே சார், இதில் உள்ள லோகேஷ் கனகராஜ் வந்த ரீசன் என்ன? என்னமோ தலையிலா கட்டி தொங்க விட்டாங்க, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்ற மாதிரி நிறைய தகவல்கள் வருது. அது ரூமர்ஸாக கூட இருக்கிற வாய்ப்பு இருக்குது. உண்மை.
ரூமர்ஸ் நம்ம எடுத்துக்கிற முடியாது. அந்த படப்பிடிப்பில் கொஞ்சம் நான் சண்டை காட்சிகளை கொஞ்சம் ஹார்ஸாக இருந்தார் rajinikanth அவர்களே, கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணார். அதனால கொஞ்சம் அவருக்கு உடம்புல சரியில்லாமல் போச்சு அப்படிங்கிறாங்க. அது உண்மைதான். ஜெயிலர் படத்தில் அவர் கரெக்டாக பயன்படுத்தியிருப்பார். நெல்சன் நெல்சனை பொறுத்த வரைக்கும் ஜெயிலர் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப கஷ்டப்படுத்திருக்க மாட்டார். அப்படி வந்து போய் உட்காந்து ரொம்ப கேஷுவலாக ஒரு விஷயம் பண்ணியிருப்பார். ஃபைட் சீக்வன்ஸ் கூட ரொம்ப அலட்டிக்காமல் தான் பண்ணியிருப்பார். இதில் கொஞ்சம் ஃபைட் சீக்வன்ஸ் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்திருக்காங்க. அதனாலேயும் ஒரு காரணம். அது ஏன் லோகேஷ் கனகராஜ் இதெல்லாம் வந்து பார்க்கல, இவ்வளோ பெரிய ஸ்டாரை வச்சு படம் பண்ணுறீங்க, அவ்வளோ நீங்கள் அவர் வயசானவரை வச்சு படம் பண்ணுறீங்க, இதெல்லாம் நீங்கள் ஏன் பார்க்கலன்னு ரசிகர்கள் கொதிக்கிறாங்க, கொந்தளிக்கிறாங்க. அவங்க கேட்குறது நியாயமான விஷயந்தான். உங்களை நம்பி தானே அவர் அமைச்சிருக்கிறோம் அப்படின்னு அவங்க கேட்குறதுல நியாயம் இருக்குது. அது லோகேஷ் கொஞ்சம் அதை கேர்ஃபுல்லாக பண்ணியிருக்கணும் அவரை வச்சு.
ஓகே சார், rajinikanth அவர்களுக்கு இதற்கு முன்னாடியே ஆப்ரேஷன்லாம் நடந்திருக்கு. ஆனால் அப்பெல்லாம் இல்லாத ஒரு பதட்டம் இப்போ வந்ததுக்கான காரணம் என்னவா சார்?
இல்லை, பதட்டம்னா அவங்களுக்கு ஆல்ரெடி ரெண்டு ஒரு மேஜர் சர்ஜன் ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் நடந்துச்சு, ரீ ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க. ரெண்டாயிரத்தி இருபது கொரோனா ஸ்டா உச்சத்தில் இருக்க நேரத்தில் அவருக்கு அது அரும அது ஒரு இதே மாதிரியான ஒரு ப்ராப்ளம் வந்து அப்போலோவில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். வயோதிகம் ஒன்று இருக்கு இல்லையா, வயது வயோதிகம் தொடர்ந்து இந்த மாதிரியான அப்போலோங்கிற ஒரு பயம் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பீதியை கிளப்பிருச்சு. ரெண்டாவது, இப்போ அவங்க எல்லாம் அந்த செலிப்ரேஷனில் மூடில் இருந்தாங்க. வேட்டையன் கொண்டாடுறதுக்கு இன்றைக்கி ஆடியோ ட்ரைலர் வருது அப்படிங்கிற அந்த உற்சாகத்தில் இருந்தவங்க படார்னு ஒரு ஒரு ஷாக்கிங் நியூஸ் மாதிரி ஆனோடனே எல்லாரும் ஒரு மாதிரி இதாகிட்டாங்க.
ட்ரெய்லர்.
அதாவது ஆக்டிவாக இருக்கிறாரு, மூணு படம் பண்ணிட்டு இருக்கிறாரு, நே ஈவினிங் கூட ஃபங்க்ஷன் போயிட்டு வந்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பரபரப்பாக இருந்தவர் திடீர்னு இப்படி ஒரு செய்தி அப்புறம் நைட்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நைட்டில் அட்மிட் பண்ணாலே ஒரு பெரிய பயமாக இருக்குது. நைட்டில் அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படி இப்படின்னோடனே ரொம்ப சீரியஸோ அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டாங்க. பயத்துக்கு காரணம் அதுதான். கேஷுவல் செக்கப்பாக இருந்தால் ஒன்றும் நடந்திருக்காது.
விஜய் அவர்கள் இந்த rajinikanth அவர்களை பற்றி ஒரு போஸ்ட் ஒன்று ட்விட்டரில் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் இரண்டு தரப்பாக பார்க்கப்படுது. ஒரு பரம் அவர் வந்து இறைவனை வேண்டிக்கிறேன் அப்படிங்கும்போது ஒரு நல்ல விஷயம், அவர் வந்து மூத்த நடிகரை ம மதிக்கிறார் அப்படின்றது. இன்னொரு விஷயம், இதற்கு முன்னாடிலாம் rajinikanth அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் சிங்கப்பூர் அங்கெல்லாம் போய் ஆப்ரேஷன் பண்ணும்போது வாயை திறக்காதவர் இப்போ இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு அப்படின்னா அது ஒரு அரசியல் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்றைக்கி விஜய் என்ன பேசினாலும் அரசியல் தானே. நீங்கள் அதை எப்படி தவிர்த்துட்டு பார்ப்பீங்க? இன்றைக்கி விஜய் ஒரு கட்சியினுடைய தலைவர் ஆகிட்டார். எல்லா தரப்பு ஆட்களும் அவர் வேணும்னு நினைக்கிறார். இப்போ விஜய் எம்ஜிஆர் புகழ்ந்து பேசுகிறாரு, எம்ஜிஆருடைய ஆடியன்ஸும் ரசிகர்களும் வரணும். விஜயகாந்தை புகழ்ந்து பேசுகிறாரு, விஜயகாந்துடைய சீன்ஸ் படத்தில் வைக்கிறாங்க. இதெல்லாம் பர்பஸாக பண்ணுற விஷயம் தான். அப்போ நான் ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டார் அப்படின்னா எல்லாருடைய ஆதரவும் வேணும். அப்படி யாரையும் பகைச்சிக்கிற கூடாது அப்படிங்கிறதான் அரசியலில் பேசிக். அதை இவர் கரெக்டாக பிடிச்சிருக்கிறாரு. இப்போ அரசியல் கட்சி தலைவர் ஆகிட்டு இவர் சொல்லாமல் இருந்தாருன்னா தப்பாக போயிடும். அதை கரெக்டாக அவர் பயன்படுத்தியிருக்காரு.
இது அரசியல் தான் ஆபியஸா அப்படின்றீங்களா சார்?
அரசியல் தான் அப்படின்னா அரசியல் தானே, அரசியல் தானே அவர். அவர் பேசின அரசியல் தானே.
அரசியல்வாதி அவர், இப்போ அரசியல்வாதி ஆகிட்டார். அவர் பேசிதான் அரசியல் தான்.
Okay sir. இப்போ அந்த கீழே கமெண்ட்ஸ்லேயே பார்க்கப்படுது, சரி ஓகே நீங்கள் சொல்லிட்டீங்க நன்றி, ஆனால் இதுக்காக ஓட்டெல்லாம் கிடையாது அப்படிங்கும்போது அதை ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்றது தானே சார் விஷயம்.
இல்லை, அந்த ஒன்றும் அவங்க வந்து தொண்டர்களாக மாறல, இன்னும் ரசிகர் அடிச்சுக்கிறக்கூடிய ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. இந்த பக்குவப்படலை. அதான் இது. இப்போ நீங்கள் வந்து ஒரு மெச்சூர்டாக ஒரு தொண்டர்களாக கட்சி நிர்வாகிகளாக இருந்தால் இந்த மாதிரியான வாதங்கள் விவாதங்கள் வந்திருக்காது. ஒன்றும் வந்து ஜ ஜெயிலர் படத்தையுடைய வசூல் எங்கள் தலைவர் தளபதி மீ மீட் பண்ணல அப்படின்றது தான் அவங்களுடைய கோபம். இன்னும் அந்த ரசிகர்களாக தான் அவங்க பார்க்குறாங்க. ரஜினி ரசிகர்கள் விஸ் விஜய் ரசிகர்கள்ங்கிறத தான் பார்க்குறாங்களே ஒழிய இன்னும் வந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு வந்து போகல.
ஓகே சார், என்னதான் ரசிகர்களாக இருந்தாலும் ஒருத்தர் உடம்பு சரியில்லை அப்படிங்கும்போது வேற மாதிரியான கமெண்ட்ஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இப்போ ரஜினி அவர்கள் விஷயத்தில் ஒரு மாதிரி ஏகப்பட்ட ஹேட்டட் கமெண்ட்ஸை நம்ம பார்க்க முடிஞ்சது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சோசியல் மீடியாவே இன்றைக்கி வன்மத்தின் குடோனாக தான் இருக்குது. யாரையாவது வந்து நீங்கள் வந்து டேமேஜ் பண்ணுறது, யாரையாவது வந்து ஹர்ட் பண்ணுறது, அந்த மாதிரியான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. ஆரோக்கியமான விஷயங்கள், நல்ல விஷயங்கள், ஒரு முக்கியமான நம்ம மேட்டர் பேசுகிறோம் அப்படின்னு ரொம்ப ரெஃபர் பண்ணி பல விஷயங்கள் கேதர் பண்ணி ஒரு ஒரு மெசேஜ் சொல்கிற விஷயத்தை நம்ம வீடியோ போட்டால் பார்க்க மாட்டேங்கிறாங்க. யாரையாவது ஒருத்தவங்க திட்டி, யாரையாவது ஒருத்தவங்க இது பண்ணி டேமேஜ் பண்ணி அந்த மாதிரி போடுற அந்த மாதிரி அந்த மாதிரியான ஆடியன்ஸே ஆயிட்டாங்க. இப்போ இவரெல்லாம் வந்து ரஜினிகாந்தனுடைய இந்த சாதனை இருக்குல்ல, நீங்கள் அவருடைய அரசியலில் மாறுபாடு இருக்கலாம், அவருடைய பர்சனல் லைஃப்பில் மாறுபாடு இருக்கலாம். rajinikanth என்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் சினிமாவில் அவருடைய இந்த சாதனை இருக்குது, இந்த கிராஃப்ட் இருக்குல்ல, ஐம்பது வருஷமாக ஒரு இடத்துல அப்படியே ஸ்டாண்டர்டாக நிற்கிறாரு. அதற்கு பிறகு எத்தனையோ நடிகர்கள் வந்து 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 போகிறாங்க. அப்படியே சும்மா கம்பு மாதிரி கண் மாதிரி நிற்கிறாரு. இன்றைக்கும் அவர் அவருடைய பிஸ்னஸ் அடிச்சுக்கிற முடியல. இன்றைக்கும் அவருக்கு ஓப்பனிங் அவ்வளோ பெரிய ஓப்பனிங் இருக்குது. இன்றைக்கும் அவ்வளோ பெரிய சம்பளம் வாங்குறாரு. தமிழ் சினிமாவிலே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர், தமிழ் சினிமா அதிக பிஸ்னஸ் ஆகக்கூடிய நடிகர். அவர் நம்பி ஒரு தயாரிப்பாளர் பெரிய கூட்டம் இருக்குது. எந்த பின்புலமும் பக்க இது இல்லாமல் வந்து ஒரு ஐம்பது வருஷமாக ஒரு சாதனையை நிகழ்த்திட்டு இருக்காருன்னா அதுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. இது இன்றைக்கி இருக்கிறவங்க பல பேருக்கு அவருடைய சாதனை தெரியல. இவன் விஜய்க்கு ஈக்குவலாகவே நினச்சிட்டு இருக்காங்க. அவர் எவ்வளோ விஷயங்களை கடந்து வந்து இன்றைக்கி ஒரு உயரத்தில் நிற்கிறார். அப்போ அவங்க அவர்களுக்கு வந்து அந்த இவருடைய அந்த சாதனை, இவருடைய முயற்சி, இவருடைய அந்த இதெல்லாம் ஒன்றும் புரியலை. அதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, போகிற போக்கில் அவரையும் அந்த லிஸ்ட்டை சேர்த்து உடல்நிலை சரியில்லாமல் போனவரை கூட வன்மத்தை கக்கக்கூடிய ஒரு ஒரு அபாயகரமான நிலைமையாக இருக்குது. அதைத்தான் நேற்று நிறையா பேர் செஞ்சாங்க.
ஓகே சார், வேட்டையன் இன்னைக்கு மாலை ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகுது. ப்ரீ புக்கிங்லாம் எப்படி சார் போயிட்டுருக்கு? நல்லா இருக்கா? எதிர்பார்த்த அளவுக்கு இதற்கு வரவேற்பு இல்லாத மாதிரி இருக்குன்னு சமூக வலைதளங்களில் பேசிகிட்டு இருக்காங்க. உண்மை என்ன சார்?
ஓப்பனாக சொல்லணும் அப்படின்னா, ஓவர்சீஸில் வந்து எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு பெரிய ஓப்பனிங்.
ஓகே
யூஎஸில் மட்டும் ஒரே நாளில் மூணு கோடி ரூபாய்க்கு ப்ரீ புக்கிங் ஆயிருக்கு. யூஎஸில் மட்டும் நாலாயிரம் டிக்கெட் விற்றுருக்கு யூஎஸில் மட்டும்.
இது இல்லாமல் ஆஸ்திரேலியா இருக்குது, ஜெர்மன் இருக்குது, லண்டன் இருக்குது, அதுக்கு பிறகு ஃப்ரான்ஸ் இருக்குது, சிங்கப்பூர், மலேசியா இருக்குது. ஓவராலாக ஓவர்சீஸ் மட்டும் ப்ரீ புக்கிங் மட்டும் பத்து கோடி ரூபாய்க்கு மேலே போகுன்றாங்க. ப்ரீ புக்கிங் மட்டும், நம்ம தேட்டர் ஓப்பன் பண்ண பிறகு இல்லை, ப்ரீ புக்கிங் மட்டும். அப்படிங்கும்போது இதுவெல்லாம் ஒரு பெரிய விஷயம். இந்த முறை வந்து ஜப் ஜப்பான்லையும் சைனாவிலையும் படம் அதே சேம் டேட்டில் ரிலீஸ் பண்ணுறதுக்கு பேசிகிட்டு இருக்காங்கன்றாங்க. அப்படிங்கும்போது ஓவர்சீஸே பெரிய பிஸ்னஸாக இருக்குது. யூஎஸில் ரிலீஸ் பண்ணுறாங்க, யூகேல ரிலீஸ் பண்ணுறாங்க, ஃப்ரான்ஸ் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஜெர்மன் ரிலீஸ் பண்ணுறாங்க, நார்வேயில் ரிலீஸ் பண்ணுறாங்க, கனடாவில் ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு பெரிய ஓவர்சீஸ் பிஸ்னஸே ஒரு பெரிய பிஸ்னஸ் இருக்குது. அது அதுக்கு பல காரணங்கள். அமிதாப்னு ஒரு காரணம், மலையாளிகள் இன்றைக்கி உலகம் முழுக்க இருக்கிறாங்க, அவங்க வந்து பகத் பாசில் இருக்கிறார், அது ஒரு காரணம். ரெண்டாவது, இந்த பாட்டு மலையாளிகள் மத்தியில் பெருசாக போய் சேர்ந்துருச்சு. அப்படிங்கிறது பல விஷயங்கள் இந்த படத்துக்கு ஓப்பனிங் இருக்குது. ப்ரீ புக்கிங் வந்து தமிழ்நாட்டில் ஒன்றும் ஆரம்பிக்கல, ஆனால் ஓவர்சீஸில் ஆரம்பிச்சிட்டாங்க. பெரிய அளவில் அது ஓப்பனிங் இருக்குது.
ஓகே சார், இதற்கு முன்னாடி வேட்டையனோட அந்த கிளிம்ஸ் வந்தப்ப ஞானவேல் அவர்கள் அப்படிங்கும்போது அவர் வந்து போலீஸ் சித்திரவதையை வச்சு தான் ஜெய்பீம் எடுத்தார். இதில் வந்து ஒரு என்கவுண்டரை குளோரிஃபை பண்ணுற மாதிரியான ஒரு வசனம் இருக்குது. ஞானவேல் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ண மாட்டாரே, rajinikanth அவர்களுக்காக இதெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கா அப்படின்ற ஒரு விமர்சனம் வந்தது. அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
நம்ம ஒன்றும் படம் வரலையே, படம் வராமல் எப்படி விமர்சனம் பண்ண முடியும்? என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட்டாக இருக்கார், யார் என்கவுண்டர் பண்ண போகிறாரு, எதுக்காக பண்ணுறாரு, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் படத்தில் சொல்லியிருப்பார். அதுக்கு ஒரு நியாயம் ஒன்று இருக்கும். என்கவுண்டர் சரியாக தப்பாங்கிற விவாதம் படம் வந்த பிறகு ஒரு பெரிய விவாதம் இருக்குது. இதெல்லாம் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் நீங்கள் போகிற போக்கில் ஒரு சமூக அக்கறை இல்லாத ஒரு டேரக்டர் மாதிரி அவர் நினைக்கக்கூடாது. அதில் என்கவுண்டர் ஏன் செய்யப்படுது, அது சரியாக தப்பாங்கிற ஒரு விவாதமே அந்த படம் வந்த பிறகு நான் நடக்க போகுது. படத்தில் படத்தில் தான் சொல்லியிருக்காங்க போல். ஏற்கனவே நம்ம ட்ரெய்லர் அந்த விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப அதான் சொல்ல போகிறாங்க. அது வந்து படம் வந்த பிறகு கண்டிப்பாக தெரியும்.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க, மிக்க நன்றி சார்.